மரியாதை கூறியூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்துடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய

பன்னிசாமி முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கேன் சார்பில் வருக வருகிறார் அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்

சுட்டலருக்கு முடிப்பதற்கு தகுமையான போராடிகள் பேர் செய்து பெறுவதற்கு அதே 200 38 பொறியரே தெரிதியே வராதா கந்துக்கு பிரபு கே கே பட்டியா ஒட்டு வேலக்கரை

சேபந்த நூலக அண்ணாச்சி அரசன் குரு மூலக்கரை ஓபியோர் என்ற சாரனும் சுவலபேரி காசி சுரோசாரதி குருதார் ஆரோடோ திருமண்டபதி ஸ்ரீ மானியப்பாளைக்கு அருப்பு சாமி தினை ஆரோ சுரோஜ்குமார் எஸ் என்று கிலோ பண்ணேன் கட்டி கிலோ பண்ண டைட்டர் சுரோ டைட்டர் குதாபுமார் ஹலோ ஆரோ சுரோஜ்குமார் ஐயங்கார் பகுதி கேஸ் சாமி குடுறா ஓபியோர் என்ற சாரது வல்லனால முருகன் சேதுபதி

उसके जन्म की वर्षा अर्द्ध की भाय तेरे रुकी उसके जन्म की वर्षा मारूंगी उसके जन्म का वो ढला तो तू कैसे रख रहा है तो अल महीने तो खोल दिया महीने हो गया तो ये तेरे लिए। ये तेरे लिए। चलो चलो बाबा तुम चिना करता है तो इंद्रों में चिना रिबान से बतरेगा।

மாட்டி தகப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் அய்யங்காரி ஆறாவது

குரண்டாக திங்கடற கொண்டையா சுத்தப்பட்டு மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கடா செங்கலமாரியம்மன் முத்து மேலறை சின்னபரமசிவம் மடாலசுப்பிரமச்சூர் ஓடிவருகின்ற ஜாரதி கட்டம்பால்புரம் எல்லசாமி கிளம்பாறிச்சுமா நீ நடுவு உட்கார்ந்து நிக்கடா சுத்தப்பட்டு மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கடா செல்டம்படி கருப்பசாமி திரு எம் ராஜாவரு சங்கரதேவி திரு திருப்பனமா திருப்ப திருப்பங்களமா இப்படி செல் வந்து நடுவுலயே நில்லுங்க போடு கோம்பேரூர் வலம்பாடு கருப்பசாமி திரு எம்.எம். ராஜாபுரர் சங்கரபேரி ராஜாபுரர் சங்கரபேரி மூக்கியதேவ ராஜா திருச்சாரி தரமகன் கடலென போராட்டத்திற்கு கருப்பசாமி திரு

Porni, porni, porni!

புதை எடுத்துல <enfermed> <BB Savings> <tú scres> ಗಡ್ ಮೇಲ ಮೋರಾಟಗಳಿರುತ್ತದೆ ಕಲದ ಚತ್ರೀ ಕಚರಕಾರಿಯ ಕ್ಷೇಡೆ ನೃತ್ಯಕರ ಬೃತ್ತಿ ಮೇಳಕರ ಪದಿಲ್ಲ ಬದಾಲಿ ಗಂಟು ಕೆಗಾಲಿ ದೊಡ್ಡ ಅಡುಗಟರ್ ಪಡೆದ ಮಗಾ ದೃಷ್ಟಿ ಗುದ್ರತ್ಯ ಅವರ ಮಗಾಲು ಗುದೃತ್ಯ ಅಪರಾ ಪ್ರಭು ಕೆ ಕೆ ಪದಿ ಕತಿ ಕೆ ಕೆ ಪದ್ಯ ಗೋ ಚಿ ಗಿದ್ರ ತಾ ರೀ ಕೆ ಕೆ ಪತಿ ಆನಂದಾರ್ ಗಡ್ ಮೇಲ ಗೋರಾಟಗಳಿ ನಿಂದ್ರಾಜ ಪದ ಗದಿ ನದು ಗಿ ದಿ

இங்க வந்துட்டோம் காலியா முதல்ல பாருங்க கரெக்டா கரெக்டா கண்ணன மாருல கரெக்டா கோட்டு வருகின்றன ஜாலமி தெத்து ஆண்டுன்டடாய் ஜொண்டரதே ஒட்டுதேடேடாய் சிவமாரியூர் கடுப்பசாமி ஆராய் சிலேத்துமா என்னாரு சேத்திரி கேக்குதுரா எடி வெச்சதாரே இஸ் லிட்டல் ஆஃப் குருவால் பிரிட்ஜ் டார்ட் கேடுடேயா அசோதே ஒட்டுட்டிருதுயா கருட்டுமடி கடுப்பசாமி என்ன ஏதோ ராஜா குரு பங்கரூர் பூப்பாதே பங்கர கேறியா சத்தி ஹோனாம சத்தி ஊத்துட்டு யாரு கோராளியா பழம் குத்துறதுக்குள்ள ஆயிரம் ஐம்பதாயிரம் பயணம் செல்வதற்கு நாகப்பட்டதா கேளுக்கண்டா கிராமத்தில் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார் விநாயகர் மற்றும் நாயங்கள் கோவில் மற்றும் இளைஞர்கள உடைத்து நடந்த கதை மாவரது இன்றைக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பரிசை கட்டி செல்வதற்கு

பண்டபத்துக்கு அந்த அது மாற்றி பஞ்சத்திலே ஒன்றல்ல இரண்டல்லாம் போடட்டா முதலிடத்தை திரும்ப சட்டப்பால்புரம் செல்ல ஜாங்க பைசா பைசா மாறுபடுற பை சாங்க

காசி விநாயகர் மற்றும் ஆயிரத்திலும் கோவில் விழாவை முன்னிட்டு நான்கு வட்டிகள் சரியாக நான்கு வட்டிகள் சரியாக இருப்பது தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை பேசுகிறார் முதலாக

கோலப்பட்டர வீர கோமர்கள் மற்றும் முடிவுகளாய் விளைந்து நடக்கப்படும் மாகரம் நடனத்தில் கண்டுதுரி முதலியார் முதல் முதலடியாக பலகையினுடைய வகையில் துவக்குந்து மாதிவீர இயலந்து தெரிமை தெச்சடா சிலகான் கோபல் கோமராமனன் கோமத்தியாவுரா ரவீர் கையப்பட்டி கோனி மாதன் நினைத்து முதலடியாக ஆற்றியின்ற ஜாரதி கேகேப்பட்டி ஆனந்த சேதுப்பட்டி ஆதலன் திருச்சாய் பாலை சங்கரா <Sessing> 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 சந்திரசேரி இணைந்து ஊட்டிய தலைவர் இணைந்து தூங்கிய சிமன்றை பேசினார் ஜனசா சாமி திரு ஆர் எஸ் ஐயங்கார் பேசி பேச சாதிக்கிறார் கொஞ்சம் போட்டா கொஞ்சம்

சங்கரதேரி வெங்கடேசவ சங்கரதேரி இதே நேட்ரல் டயா ஏதோ இதெல்லாம் மாறுது மாட்டு तो बोला जा रहा है उसको बोला जा रहा है सुंदर पढ़ाई में जो है उनके रोकने के कारण जो